அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டுவினை அப்படிங்கிற வாக்கியங்களை கண்டறிதல் பற்றி நம்ம கவர்மெண்ட் சோர்ஸில் என்ன மெட்டீரியலில் என்ன மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம்ப்பா. இது புக் கண்டென்ட்டு நமக்கு நடத்தி கொடுத்துட்டோம். அது போக கவர்மெண்ட் சோர்ஸில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். இது வந்து உங்களுக்கு ரொம்ப எளிமையாக புரிதலோடு இருக்கும். ஜஸ்ட்டு 2 பேஜ் தான்ப்பா இருக்கும். அதை நீங்கள் படித்து பாருங்கள், சரிங்களா? இப்போ தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டுவினை அப்படிங்கிற வாக்கியங்களை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், தன்வினை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எழுவாய் வந்து தானே ஒரு செயலை செய்கிறதுக்கு பேர் தான் தன்வினை. அதாவது நம்ம வந்து நம்ம வேலையை நம்மளே செஞ்சோன்னா அதுக்கு பேர் தான் தன்வினை. ராமன் பாடம் கற்றான் அப்படிங்கிற வார்த்தையை எடுத்து பாருங்களேன். அது வந்து ராமன் வந்து பாடம் கற்றான். அப்போ யார் பாடம் கற்றுக்கிறா? அந்த ராமன் தான். அவங்களுக்கு யாரும் சொல்லியும் கொடுக்கல, யாரும் இது பண்ணல, அவங்களே அவங்களோட பாடத்தை கற்றுக்கிறாங்க. அப்போ அது வந்து தன்வினை. தேவி பொம்மை செய்தாள். தேவி அப்படிங்கிறவங்க ஒரு பொம்மை வந்து செய்கிறாங்க. அதை யார் செய்கிறான்னு பார்த்தீங்கன்னா, யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் அந்த எழுவாயே வந்து அந்த செயலை வந்து செய்கிறதுனால அது தன்வினை. இந்த மாதிரி ஒரு எழுவாய் வந்து தானே ஒரு செயலை செய்கிறது தான் தன்வினை. மாலா சோறு உண்டாள், இதுவுமே தன்வினை தான்ப்பா. ஏன்னா மாலா அப்படிங்கிற எழுவாய் வந்து சோறு சாப்பிடுது அப்படிங்கிற செயலை செய்து அதை அவங்களே தான் செய்கிறாங்க, அதனால தன்வினை. மாறன் தரையில் உருண்டான். யார் உருள்றா? மாறன் தானே உருள்றான். அப்போ அதுவும் தன்வினை. உழவர் நிலத்தை உழுதார் அப்படிங்கிறது வந்து இந்த ஐ அப்படிங்கிற உறுப்பு வந்துருச்சு அப்படின்னாலே அது வந்து செய்வினையில் வரும்பா. ஆனால் இவங்க மெட்டீரியலில் தன்வினைன்னு கொடுத்துருக்காங்க. இதை ஒன்ஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பிறவினை வாக்கியம். எழுவாய் ஒரு செயலை பிறரை கொண்டு செய்வித்தால் அது வந்து பிறவினை வாக்கியம். ஒரு எழுவாய் வந்து தானே செயலை செஞ்சிச்சு அப்படின்னா ஒரு தன்வினை, அதை அடுத்தவங்களை வச்சு செஞ்சிச்சு அப்படின்னா அதுக்கு தான் பிறவினை. இந்த பிறவினையில மேக்சிமம் உங்களுக்கு அந்த பி வி அப்படிங்கிற எழுத்து வரும். நீங்கள் அதை வச்சு அதை பிறவினையா வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ராமன் பாடம் கற்பித்தான் அப்படிங்கிறதுல பாருங்க, ராமன் பாடம் கற்பித்தான் அப்படின்னா இன்னொருத்தவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ இன்னொருத்தவங்க அதில் உள்ள வந்துடுறாங்கல்ல, அப்போ பிறவினை. அது போக அந்த பி அப்படிங்கிற எழுத்து வந்திருக்கு, அதையும் பார்த்துக்கோங்க. தேவி பொம்மை செய்வித்தாள், செய்வித்தாள் அப்படிங்கிறது அந்த வி அப்படிங்கிற எழுத்து வந்திருக்கு இல்லைங்களா, அப்போ இதுவுமே பிறவினை தான். நெக்ஸ்ட் பாருங்க, ஆசிரியர் மாணவனை திருத்தினார். அந்த நை அப்படிங்கிற வேற்றுமை உருவம் வந்திருக்கிறதுனால இது வந்து பிறவினை. தாய் குழந்தைக்கு உணவு உண்பித்தாள், அந்த பி அப்படிங்கிற எழுத்து வந்திருக்கு இல்லைங்களா, அதுவுமே இது பிறவினை. தன்வினை பிறவினை நீங்கள் எளிமையாக பிரித்து பார்த்துடலாம்ப்பா. எழுவாய் வந்து ஒரு வேலையை தானே செஞ்சிச்சுன்னா அது தன்வினை, பிறரை கொண்டு செய்ய வச்சுச்சுன்னா அது பிறவினை. ப்ளஸ் பிறவினையில் வந்து நமக்கு பி வி அப்படிங்கிற எழுத்து வந்து வரும், சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, செய்வினை வாக்கியம். செய்வினைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுவாய் செயப்படுபொருள் பயனிலை அப்படிங்கிற வரிசையில தான் அந்த வாக்கியம் வந்து அமைஞ்சிருக்கும். இந்த மாதிரி எழுவாய் செயப்படுபொருள் பயனிலை அப்படிங்கிற வரிசையில வாக்கியம் அமைஞ்சிருச்சுன்னா அதுதான் செய்வினை. செயப்படு பொருளோடு ஐ அப்படிங்கிற இரண்டாம் வேற்றுமை உருபு சேர்ந்து வரும், சில இடத்துல மறைஞ்சு வரும். இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அது செய்வினையாக நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். பின்னாடி நம்ம எக்ஸாம்பிள் பார்ப்போம்ப்பா. செயப்பாட்டு வினை வாக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செய்யப்படு பொருள் எழுவாய் பயனிலை அப்படிங்கிற வரிசையில தான் அந்த பொருள் வந்து அந்த வாக்கியம் வந்து அமைஞ்சிருக்கும். செய்வினைனா ஃபஸ்ட்டு எழுவாய் வந்துடும். செயப்பாட்டு வினை அப்படின்னா ஃபஸ்ட்டு செயபொருள் வந்துடும். இது செயப்படு பொருள் வந்துடும். இது ரெண்டும் உங்களுக்கு வித்தியாசம் பார்க்க தெரியலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயப்பாட்டு வினையை பொறுத்த வரைக்கும் எழுவாயோட ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உருபு வந்து வரும். பயனிலையோட படு பட்டது அப்படிங்கிற சொற்கள் வந்து சேர்ந்து வரும். அந்த படு பட்டதுன்னு வந்தாலே நீங்கள் அழகாக செயப்பாட்டு வினைன்னு நீங்கள் எழுதிடலாம். செய்வினைக்கு வந்து ஐ அப்படிங்கிற வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்துச்சுன்னா செய்வினை. அப்போ நீங்கள் இதில் ஈஸியாக நீங்கள் பார்த்துடலாம் இல்லைங்களாப்பா. செயப்பாட்டு வினை அப்படின்னா எழுவாயோட மூன்றாம் வேற்றுமை உருபு ஆள் வந்து சேர்ந்து வரும். பயனிலையோட படு பட்டது அப்படிங்கிறது சேர்ந்து வந்துச்சுன்னா இது செயப்பாட்டு வினை. நீங்கள் இதை மட்டும் படிச்சீங்கன்னா போதும். செய்வினைக்கு வந்து ஐ அப்படிங்கிற வேற்றுமை உருபு வந்து வெளிப்படையாகவும் மறைஞ்சும் வந்துச்சுன்னா அதுக்கு பேர் தான் செய்வினை. அதே மாதிரி பிறவினைனா PV அப்படிங்கிற எழுத்து வந்துச்சு அப்படின்னா அது பிறவினை. தன்வினைக்குன்னா எழுவாய் தானே அந்த வேலையை செஞ்சுச்சுன்னா அதுக்கு தன்வினை. அதுக்குரிய அந்தந்த வார்த்தைக்குரிய அந்தந்த கண்டிஷனை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எளிமையாக புரிதல் இருக்கும். இதில் செய்வினை வாக்கியம் செயப்பாட்டு வினை வாக்கியத்துக்கு வித்தியாசம் பாருங்கள். மாணவர்கள் வகுப்பை தூய்மை செய்தனர் அப்படிங்கும்போது இந்த ஐ அப்படிங்கிற இரண்டாம் வேற்றுமை உருபு வந்திருக்கு இல்லைங்களா, அதனால இது செய்வினை. செயப்பாட்டு வினை பாருங்க, வகுப்பு மாணவர்களால் தூய்மை செய்யப்பட்டது. மாணவர்களால்னா அந்த ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உருபு வந்திருக்கு. படுபட்டது அப்படின்னு வந்திருக்கிறதுனால இது செயப்பாட்டு வினை. ஆசிரியர் இலக்கணம் கற்பித்தார், அதாவது ஆசிரியர் இலக்கணத்தை கற்பித்தார்னு வரும். இதில் ஐ அப்படிங்கிறது மறைஞ்சு வந்திருக்கிறதுனால இது செய்வினை. இலக்கணம் ஆசிரியரால் கற்பிக்கப்பட்டது அப்படிங்கிறதுல ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படையாக வந்திருக்கு. பட்டதுன்னு முடிஞ்சிருக்கிறதுனால இது வந்து செயப்பாட்டு வினை. நெக்ஸ்ட்டு, பாரதியார் என்றென்றும் நிலைத்து நிற்கும் இலக்கியங்களை பாடியுள்ளார். அந்த ஐ இலக்கியங்களை அந்த ஐ அப்படிங்கிற வேற்றுமை உருவு வந்திருக்கிறதுனால இது செய்வினை. நிலைத்து நிற்கும் இலக்கியங்கள் பாரதியாரால் பாடப்பட்டுள்ளது. அந்த ஆள் அப்படிங்கிற வேற்றுமை வந்திருக்கு, பட்டுள்ளது அப்படின்னு வந்திருக்கிறதுனால இது செயப்பாட்டு வினை. அதே மாதிரி பாருங்க, திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். ஐ அப்படிங்கிற விகுதி வந்திருக்கு. நம்பி நாடகம் நடித்தான், நாடகம் நடித்தான் அப்படின்னு வராது, நாடகத்தை நடித்தான் வரும். அப்போ அங்கே ஐ வந்து மறைஞ்சு வந்திருக்கு. அப்போ அதுவுமே வந்து செய்வினை.
இதில் செயப்பாட்டு வினை பாருங்க. திருக்குறள் திருவள்ளுவரால் இயற்றப்பட்டது. ஆள்ங்கிற மூன்றாம் வேற்றுமை உருபு வந்திருக்கு. படுபட்டதுங்கிறதும் பயனிலையோட சேர்ந்து வந்திருக்கு. நாடகம் நம்பியால் நடிக்கப்பட்டது. ஆள் அப்படிங்கிற வேற்றுமை உருபு வந்திருக்கு. படுபட்டதுன்னு வந்திருக்கு. இதை நீங்கள் எளிமையாக படுபட்டது அப்படின்னு நீங்கள் படிச்சுட்டு போயிடாதீங்கப்பா. ஏன்னா கான்செப்டாக கேட்டாங்கன்னா நமக்கு ஆன்சர் பண்ண தெரியணும். அதில் வந்து நம்ம கூற்று காரணம் வந்து இப்போ தமிழ்லையே வச்சு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதை வந்து நம்ம வேற்றுமை உருபு வந்து இரண்டாம் வேற்றுமை உருபு எதுக்கு வரும், மூன்றாம் வேற்றுமை உருபு எதுக்கு வரும் நம்ம படிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த கான்செப்டை அவங்க கேட்கும்போது நமக்கு ஆன்சர் பண்ண தெரியாது. அதனால நீங்கள் கவனமாக இந்த கான்செப்டையும் நீங்கள் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லை. ஒரு ஒரு வினைக்கும் உங்களுக்கு ஒரு ஒரு கான்செப்ட் தான் வரும். இதை நீங்கள் ஒரு 2 டைம்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு எளிமையாக மனசில் நின்றும். அதனால் இந்த கான்செப்ட் தேவையில்லை, அதை மட்டும் நம்ம பார்த்து படிச்சுட்டு போயிடலாம்னு நினைக்காதீங்க. இப்போ இருக்க டஃப் காம்படிஷனுக்கு கான்செப்ட் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. அதனால தான் உங்களுக்கு ஸ்கூல் புக் சோர்ஸ் போக கவர்மெண்ட் சோர்ஸில் என்ன கொடுத்துருக்காங்க, அதில் உங்களுக்கு பெஸ்ட்டாக எது இருக்குன்னு நம்ம தேடி தேடி சொல்லிக்கிட்டு இருக்கோம்ப்பா. இதை நீங்கள் கவனமாக பார்த்துருங்க. இதோட பிடிஎஃப் வந்து உங்களுக்கு டெலகிராமில் கொடுத்துருவோம். அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் நம்ம டெலகிராமில் 50 டேஸ் ஸ்டடி பிளான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ப்பா. விருப்பம் இருக்கிறவங்க டெலகிராமில் ஜாயின் பண்ணி அந்த டெஸ்ட் எழுதி பாருங்கள். டெலகிராமில் தான் நம்ம கொஸ்டின் பேப்பர் வந்து பிடிஎஃபாக கொடுக்குறோம். ஆன்சர் வந்து நம்ம யூடியூப்பில் கொடுத்துருவோம். சரிங்களா? வீடியோ பிடிச்சவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.